ஹேன் பண்ணிக்கலாம். என்ன செய்வது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சட்னி தான் செய்ய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டைலில் முருங்கைக்கீரை சட்னி செய்ய போகிறோம். நான் எப்போ சொல்கிறதா பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கிங் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. எனக்கு என்ன செஞ்சு சாப்பிடலாம் தோணுதோ அதை வந்து நான் செய்வேன். சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சட்னி செஞ்சு சாப்பிடலாம் தோணுச்சு. சரி, அதை வந்து அப்படியே வீடியோ எடுத்து போட போகிறேன். ஏதாவது தப்பு இருந்துன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து வரவேற்கப்படுகிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறேன். நம்ம சேனல் வந்து முழுக்க முழுக்க குக்கிங் வீடியோஸ் பேஸ் பண்ணி மட்டும் இருக்க போகிறது இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா பிளாக், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மாடு கோழி சில இன்ஃபர்மேஷன் வீடியோஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மறக்காம நம்ம பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு வந்து புதுசா வந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முருங்கைக்கீரை சட்னி செய்யறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து பருப்பு, ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சீரகம், கொஞ்சம் தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா புளி, ஒரு கப் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். அதோடு நமக்கு எவ்வளோ சட்னி தேவையோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து தனித்தனி இலையை பிச்சு நான் நல்லா அலசி வச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து அடுப்பு மேலே வந்து வடச்சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா செம வாசமாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிற அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் இருக்கு பார்த்தீங்களா, அதை போட்டு இந்த பொன்னிறம் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆரம்பத்திலேயே அந்த பொரிச்சு வச்ச இந்த முருங்கை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு அதையும் போட்டு இந்த வெங்காயத்தோட வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்லேருந்து ஒரு டென் மினிட் பார்த்தீங்கன்னா நல்லா வேகணும். ஆனாலும் மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், என்னடா அது நம்ம எவ்வளோ எல்லாம் வந்து பொரிச்சு போட்டு வித்துனூறுதே இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்தியே பார்த்தீங்கன்னா முருங்கைத்தழை வந்து பொரிச்சு வச்சிருங்க. பொரிச்சு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேங்காய் துருவல் வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு புளி நான் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முருங்கை தலையில ஆட் பண்ணிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி சேர்த்திங்க. அடுத்து தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன பார்த்தீங்கன்னா உப்பு. உப்புக்கே சேர்த்திக்கிது போட்டிங்க அப்படின்னா திங்க முடியாது. அதே மாதிரி வந்து கம்மியாக போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. அதனால் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்திங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கொஞ்சம் விட்டுங்க, அந்த சூடு குறையிற அளவுக்கு விட்டுட்டு மிக்சரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துருங்க. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கீரை சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, பச்சை பசுல இருந்த மருதாணி அரைச்சி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குல்ல. ஆனால் இதோட முடியல. ஆமாம், குண்டால் எடுத்து ஊற்றணும்ல, குண்டால் எடுத்து ஊற்றினா மட்டும் முருங்கீரை சட்னி வந்து ரெடி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த தாளிப்பு பார்த்தீங்களா, ஒரு கரண்டி எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த கடுகு சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஊற்றுவாங்களா, அதே தான் இங்கேயும் நான் ஃபாலோ பண்ண போகிறோம். ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை உளுந்து பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை உளுந்து பருப்பும் சீரகத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து அந்த சட்னி இருக்குது, அந்த முருங்கீரை சட்னி இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே அழகாக மேலே ஊற்றி விட்டிங்கன்னா முருங்கீரை சட்னி வந்து ரெடி. இப்போ சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போது ஓகே, இப்போ நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்ல போகிறேன். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பர். உண்மையுமே சொல்றேன், இந்த புளி சட்னி, தக்காளி சட்னி இந்த மாதிரிலாம் தோசைக்கு வச்சு சாப்பிட்றோம். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரை சட்னி வச்சு சாப்பிட்றோம். உண்மையாக சொல்ல டேஸ்ட்டும் சூப்பர், அதோட உடம்பு healthy யும் கூட. மறக்காம உங்க வீட்டுல இருந்து தோசைலாம் சுட்டீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வீடு தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.